புத்திகி நல்ல அறிவு கிடைக்கும், பலம் பெறலாம், நல்ல புகழ் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நிர்பயத்தம் அரோகதா, நல்ல பேச்சாற்றல் கிடைக்கும், வாக்பட்டுத்தம் ச. ஹனுமாருடைய நினைவுனாலேயே இவ்வளவும் கிடைக்கும்னு இந்த ஸ்லோகம் சொல்றது. ஹனுமார தினம் நாம் வழிபட்டு கொண்டிருந்தால் ஹனுமாருடைய கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஹனுமாருடைய கதையில இது எல்லாமே வரும். புத்தி, பலம், புகழ், ஆரோக்கியம் எல்லாமே வரும். அந்த கதை அதை நாம் அனுசந்தானம் செஞ்சோம்னா நமக்கும் இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்ல, ஹனுமானுடைய இவ்வளவு திறனுமே ராம பக்திக்காக உபயோகப்பட்டது. ராமருக்கு தொண்டு புரியணும், சீதம்மாவையும் ராமரையும் சேர்த்து வைக்கணும் என்பதற்காக உபயோகப்பட்டது. இவ்வளவு திறமை இருந்து பிரயோஜனம் இல்லை. இத்தனை திறமையும் எதுக்காக இருக்கணும்னா நல்லது நடக்கணும், உலகத்துல நல்லது நடக்கணும், நாலு பேருக்கு நாம் உபயோகமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த திறமைகள்லாம் வேணும். இல்லாத போனா ஹனுமாருக்கு உள்ள இந்த திறமைகள்லாம் ராவணனுக்கும் உண்டு, பிரயோஜனம் இல்லாத போயிடும். ஆஞ்சநேயரிடத்துல உள்ள திறமைகள் சீதையும் ராமரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக எப்படி இருந்ததோ அது மாதிரியா நமக்குமே இந்த திறமைகள் எல்லாத்தையும் நாட்டுக்கு எப்படி நல்லது செய்யலாம், நம்முடைய நாட்டுக்கு, நம்மளோட ஊர் மக்களுக்கு, அவர்களுக்கு எப்படி நல்லது செய்யலாங்கிறதுக்காக நாம் நம்முடைய திறமையை உபயோகப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு அயராத உழைப்பு தான் நாம் ஆஞ்சநேயரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். எந்த தெய்வத்தினுடைய கோவிலுக்கு போனாலுமே அந்த தெய்வம் வந்து அபயம் கொடுத்துட்டு இருக்கும் இல்லையா? ஹனுமாரிடத்துல உள்ள தனி சிறப்பு என்ன என்றால் கைகூச்சி நிற்பார். கைகூச்சி நிற்கிற தெய்வம் ராமரை நோக்கி கை குவிக்கிறார். அதோட மட்டும் இல்ல, வர தரிசனார்த்திகள் எல்லாம் நோக்கி கை குவிச்சுட்டு இருக்கார். சசூரியாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே ஆத்மயோனையே பூதேபியஸ்ச அஞ்சலிம் கிருத்வா சகார கமனே மதிம். என்ன, உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசியையும் அவர் ராமரா தான் பாக்குறார். நம்மெல்லாம் வந்தா கூட நம்மிடத்துல உள்ள ராமரா பாக்குறார் அவர். அந்த ராமருக்கு கை குவிக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு உழைப்பு, தைரியம், பலம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அப்படிப்பட்ட ஒரு அடக்கம், ஒரு வினயம், இந்த வினய சம்பத்தோட இருக்கார். அந்த ஹனுமானை நாம் வழிபட்டு வழிபட்டு மேலும் மேலும் அவருடைய பண்புகள்லாம் நமக்கு வரணும் என்கிறது முக்கியம். ஆச்சு ஹனுமாருடைய ஜெயந்தி மகோத்சவம் வரப்போறது. அதுக்கு உற்சவம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறதா? நாளைக்கு நாளைக்கு ஆரம்பம். எல்லாரும் அதுல நன்னா கலந்துண்டு ஹனுமத் ஜெயந்தி ஹனுமத் ஜெயந்தி திருவிழாவில் எல்லாரும் கலந்துண்டு ஹனுமாருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும். ஆஞ்சநேய சுவாமினஹ. ராம.